கேக்ல கேக்ல குழந்தைங்க போலீஸ் எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம் கடந்த கிட்டத்தட்ட 4.5 வருடத்துல திமுக ஆட்சி வந்ததுல இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா இல்ல தமிழகத்துல முதலமைச்சர் அவர்கள்கிட்ட நாங்க கேக்குற கேள்வி ஒண்ணுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு எப்போ கொடுக்க போறீங்க பெண்களுக்கான காட்சி பெண்களுக்கு உரிமைக்கான கொடுக்க வேண்டிய கா ஒரு ஆட்சி நாங்கள் எங்கள்து இருக்குது அப்படிலாம் பேசிகிட்ருக்கும் போது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து கடைசியில் இருக்கும் இந்த நாலரை வருடத்தில் அறுபத்து ஐந்து சதவீதம் பெண்களுக்கு மீதான ஒரு கொடுமைகள் அதிகமாக இருக்குது ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ரைஸ் நீங்கள் சொல்லும்போது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே இருக்குது எல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது கோயம்புத்தூர் இருக்கட்டும் பொள்ளாச்சி இருக்கட்டும் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கட்டும் இல்லை பல இடங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது முக்கியமான காரணம் வந்து போதைப் பொருட்கள் அல்லது டாஸ்மாக் இது தான் அந்த போதைக்கு அடிமையானவங்க தான் மேக்ஸிமம் இதை பண்ணுறாங்க டாஸ்மாகில் உங்களுக்கு லாபம் வருது அதனால தான் அந்த டாஸ்மாக் நீங்கள் பத்து மணிக்கு மேலே பில் இல்லாமல் நீங்கள் கா கடையில் விற்கிறீங்க அதுவும் ஒன்று இருக்குது அப்படி இருக்கும்போது பொருட்கள் வந்து கடத்தப்பட்டும்போது இங்கே வரும்போது அதுக்கு உங்கள் கட்சியிலேருந்து உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான் அதுக்கு காரணம்னா தெரிய வந்தது அந்த விஷயம் அப்படியே மறைச்சிட்டீங்க அதுக்கு என்ன ஆனது எது ஆனதுன்னு ஒன்றும் தெரியல மறுபடியும் நீங்கள் வரும் தேர்தலுக்கு பெண்களுக்கு நாங்கள் எல்லாமே நடவடிக்கை எடுக்கும் பெண்களுக்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம்னா

இந்தியா முழுவதும் நீட் இருக்கு இந்தியா முழுவதும் ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரின்னா ஒன்று இருக்குது ஒன் நேஷன் ஒன் ஓட்டுனா இருக்குது அப்படின்னா இருக்கும்போது எதுக்கு இவங்க மட்டும் தமிழகத்தில் இருக்கிறவங்கள மட்டும் அதுக்கு பயப்படுறாங்க நீட் கொண்டு வந்தது பாஜக இல்லை காங்கிரஸ் காலத்துலேருந்து நீட் இருந்தது அப்போ நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க இப்போ நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்க அதே மாதிரி வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இப்போ இல்லை காங்கிரஸ் காலத்துலேருந்து இருக்குது கலைஞர் அவர்களுடைய காலத்துலேயும் இது வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இருந்தது இப்போ மட்டும் நீங்கள் பயப்படுறீங்க எஸ்ஐஆர் வரும்போது நீங்கள் ஒவ்வொரு ஓட்டுக்கு நீங்கள் காசு கொடுக்குறீங்க அதுக்காக தான் நீங்கள் பயப்படுறீங்க இதே பீகாரில் வந்து ஒரு மிக சிறந்த தலைவர் வந்து இப்போ ராகுல் காந்தி இல்லைன்னா ராகுல் காந்தி வந்து மிக சிறந்த தலைவர் வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறீங்க ஆனால் இங்கே முத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருந்து வந்தாக்கா அவங்க பிடிக்காக தான் லைக்கு பிடிவாலர் தான் சொல்கிறீங்க அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எது சாதகமாக இருக்கோ அப்போ நல்லா இருக்குது எப்போது வந்து நாட்டுக்கு சாதகமாக இருக்கும் நம்ம மக்களுக்கு சாதகமாக இருக்கும் அது மட்டும் தெரிய எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்கன்னா நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்தீங்களா இல்லை எனக்கு அந்த நாற்காலி தான் முக்கியம் அதுக்காக தான் வந்தேன் எனக்கு காசு சம்பாதிக்கிறது தான் முக்கியம் அதுக்காக தான் வந்தேன் முடிவு பண்ணிட்டு சொல்ல சொல்லுங்க தமிழ் தமிழ் என்னங்க என்னங்க அப்ப என்ன கர்மையில நிதி ரீதியாக உங்களுக்கு வந்து நடவடிக்கை தட்ஸ் அண்ட் ஆர்டர் பேசுங்க ஆர்டர் தாண்டி பேசுங்கன்னு யாருமே சொல்லலை இந்த நம்ம நாட்டிலே வந்து சட்டம் வந்துட்டாக்கா அது முதலமைச்சர் இருக்கட்டும் துணை முதலமைச்சர் இருக்கட்டும் ஒரு சராசரி மனுஷங்களே இருக்கட்டும் எல்லாருக்கும் ஒன்று தான் எல்லாருக்கும் வந்து யாருக்கும் அந்த விதி கிடையாது உங்களுக்கு வேற சட்டம் எங்களுக்கு வேற சட்டம் அதிகம் தற்போது அப்படின்னு வந்து இப்போது ஆல்ரெடி கற்பூரி குரு

ஆசிரியர்னால் நான் கலைஞர் அவர்கள் தான் சொல்வேன் அவர் கூப்பிட்டு எனக்கு முதல் கொடுத்த லெசன் இதுதான் தான் யாரே வந்து மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது நாகரிகம்னு ஒன்று இருக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்தது அதுதான் அதனால தான் இன்னைக்கு திமுக இருந்து இவ்வளோ அசிங்கமாக பேசும்போது இது கலைஞர் உருவாக்கப்பட்ட கட்சியா எனக்கு அந்த கேள்வி தான் வருது மனசில் திமுக தேர்தல் அதிகாரிகள் கொடுக்க சொல்ல ஒரு படியம்தான் தராங்க ஒரு படிவம் வந்து அவங்களே கையெழுத்து போட்டு வாங்கிக்கிறாங்க ரெண்டாவது இரண்டாயிரத்தி இரண்டு அந்த தேர்தல் நேரத்தில் அந்த கொடுக்கப்பட்ட எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறாங்க கடந்த ஆண்டு நடைபெற்ற அந்த தேர்தல் மட்டும்தான் கொண்டு வராங்க இல்லை இல்லை இது ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்டடி பண்ணி தான் பார்க்கணும் இப்போ தேர்தலுக்காக வந்துட்டு இருக்காங்கன்னா இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஆறு பேர் இருக்காங்க வாக்களிக்கிறதுக்கு நானும் என் கணவர் ரெண்டு பசங்க என் அத்தை என் அம்மா எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இன்னும் வரல ஏன்னா என் வீட்டில் என் அம்மாக்கும் என் அத்தைக்கும் இன்னும் வரல சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு அப்புறம் வரும் ஒருவேளை அந்த கன்ஃபியூஷன்ல இருந்திருக்கலாம் ஆனால் இதே வந்து பிஹாரீஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு இமிக்ரேண்ட்ஸ்க்கு வந்து வாக்குறுதி இல்லை அப்படின்னு சொன்னாக்க அவங்க இங்கே தான் இருக்காங்க உங்களுக்கு வந்து போட் வேணும்னா அப்போது இருக்கிற எல்லா இடத்துலையும் எல்லாரும் உங்களுக்கு வாக்களிக்கணும் அப்போது மட்டும் உங்களுக்கு ஓகே எப்போது வந்து கணக்கு சராசரி மனுஷங்களை வந்து க ப்ராப்பராக ஒரு ரிசர்ச் பண்ணி இப்படி தான் இருக்கணும் சார் வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்தது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது ஏதோ பிரதமர் முடிவு பண்ணிணாரு பாஜக முடிவு பண்ணாங்க அதுக்காக கொண்டு வந்துவிட்டோம் அதுக்கு ஆராய்ச்சி நடந்திருக்கு அதுக்கு சட்ட ரீதியாக ஆராய்ச்சி நடந்திருக்கு சட்ட ரீதியாக அது ஓகே பண்ணியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன ஓகே பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் தான் நான் கொண்டு வந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி என்னங்க இல்லீங்க எத்தனை பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ எத்தனை பேர் வாக்குறுதி அது வாக்களிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க மாறுது இல்லை வருஷம் வருஷம் இப்போ போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் இருப்பாங்க சில பேர் இருக்க மாட்டாங்க அப்போ மைனராக இருந்திருப்பாங்க இப்போ மேஜர் இருப்பாங்க வாக்களிக்கிறதுக்கு உரிமை இருக்கு அப்போது நம்ம கூட இருந்திருப்பாங்க இப்போது வந்து தவறி போயிருப்பாங்க ஸோ நீங்கள் வந்து இருவத் இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டில் இருந்தது இப்போவே கொண்டு வரலான்னா அது முடியாது மாறணும் அதுக்காக தானே எஸ்ஐஆர் இருக்கு எப்போவுமே வந்து ஒரு தவறான முறையில் யாருமே வாக்களிக்க கூடாது டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் அதுக்காக தான் எஸ்ஐஆர் கொண்டு வந்தது